நெல்லை பாளை ஏஞ்சலோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். மாணவர் MS Surya Balu Madhesh Shankar 562 மதிப்பெண்ணும், மாணவி யு இந்துவேணி 517 மதிப்பெண்ணும், ஆர் ஸ்வேதா ஸ்ரீவர்ஷினி 475 மதிப்பெண்ணும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். காமர்ஸ் மற்றும் எக்கனாமிக்ஸ் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்துள்ளனர். இந்த கல்வியாண்டில் +1 வகுப்பிற்கு பியூர் சயின்ஸ் மற்றும் பிசினஸ் மேக்ஸ் பாடப்பிரிவுகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மேலும் நீட் கோச்சிங் வகுப்புகளும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது. தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களை பள்ளி நிர்வாகம் மற்றும் பெற்றோர்கள் பாராட்டி கௌரவித்தனர்.
நெல்லை பாளை ஏஞ்சலோ மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் +2 தேர்வில் 100% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். முதல் மதிப்பெண் 600க்கு 562 மார்க் எடுத்து காமர்ஸ் மற்றும் எக்கனாமிக்ஸில் 100% மார்க் எடுத்துள்ளார்கள். இந்த கல்வியாண்டில் +1 வகுப்பிற்கு பியூர் சயின்ஸ் மற்றும் பிஸ்னஸ் மேக்ஸ் பாடப்பிரிவுகள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீட் கோச்சிங் வகுப்புகளும் புதிதாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். என்னுடைய பெயர் பிரின்ஸ் கென்னடி. இந்த ஸ்கூலுக்கு வைஸ் பிரின்சிபலாக இருக்கின்றேன். ஆகிய மாணவர்கள் அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.